அம்மா, தாயே தாயே, அம்மா, என்ன மன்னிச்சிருங்கம்மா, என்ன மன்னிச்சிருங்க. சாமி இல்ல பூதம் இல்லைன்னு சொன்னேன், ஆனா அதுக்கு பெரிய சக்தி இருக்குங்கிறது இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். என்ன மன்னிச்சிருங்கம்மா, என்ன மன்னிச்சிருங்க.
என்ன சொல்ற?
நான் செஞ்ச பாவத்துக்கு பிராயச்சித்தமா இப்ப நான் உங்களை வெளியே அனுப்புறேன். சீக்கிரமா போய் அந்த ரத்னத்தை காப்பாத்துங்க. முதலாளி வந்துட போறாரு, சீக்கிரமா புறப்படுங்க.
ரொம்ப நன்றிப்பா.
அப்பா, லைஃப்லயே இப்பதான் ஒரு நல்ல காரியத்தை செஞ்சிருக்கேன். நிச்சயமா நமக்கு சொர்க்கம் கிடைக்கும்.
அப்பா, காத்தாலேந்து கோவிலுக்கே போகலையே, இப்படி பச்சை தண்ணி கூட தொடாம பழியா கிடக்குறலே, ஒரு நட கோவிலுக்கு போயிட்டு வந்துருங்கப்பா.
கல்பகம், நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். என் தாயார் மறுபடியும் கோயிலுக்கு வரணும். இல்லைன்னா அவ பாதம்பட்ட அந்த கோயில் பிரகாரத்திலேயே என் உயிர் பிரியணும்.
அப்பா, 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 அப்பா!
சார், சார்,
என்னையா?
அந்த டாக்டர் காணும் சார். சார், அந்த டாக்டர் தப்பிச்சு போயிட்டாங்க.
வாங்க டாக்டர், வாங்க, பிளீஸ் பிளீஸ் வாங்க.
நீ அந்த பக்கம் பாத்துக்கோ, நீ இங்கே இரு.
எக்ஸ்கியூஸ் மீ, ஆபரேஷன் தியேட்டருக்குள்ள போறதுக்கு உங்களுக்கு அனுமதி இல்ல.
ஒரு கைதி தப்பி ஓடி வந்து உள்ள ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. அவனை நான் அரெஸ்ட் பண்ணும்.
ஆபரேஷன் தியேட்டருக்குள்ள ஒரு டாக்டர் போறது ஒளிஞ்சிக்க இல்ல, செத்துக்கிட்டு இருக்கிற ஒரு ஜீவனை பிழைக்க வைக்கிறதுக்காகத்தான். அந்த கடமை முடிஞ்சதும் அவங்க வெளியே வருவாங்க. அப்ப நீங்க தாராளமா அரெஸ்ட் பண்ணலாம்.
Thank you.
All right.
ஐயா, ஆஸ்பத்திரியை போலீஸ் ரவுண்ட் அப் பண்ணிட்டாங்க. இப்ப என்னையா செய்யறது?
ரத்தனம் புழைக்க கூடாது. நம்ம ரகசிய ஊருக்கு தெரியறதுக்குள்ள ஆஸ்பத்திரிக்கு பாம்பு வச்சு நொறுக்கிற வேண்டியதுதான். இன்னும் பத்தே நிமிஷத்துல ஆஸ்பத்திரி க்ளோஸ். நான் சொன்னபடி செய். ம்,
சரியா?
Boss, Very good.
success.
ஃபிக்ஸ் பண்ண நேரம் வந்துருச்சு. பாம்பு அடிக்க போகுது, வா.
உங்க புருஷன் பழிச்சுக்கிட்டாரு.
என் மாங்கல்யத்தை காப்பாத்திட்டீங்கம்மா, ரொம்ப நன்றி.
இனிமே அவருக்கு எந்த ஆபத்தும் இல்லை. சார், என் கடமை முடிஞ்சு போச்சு. இனி நீங்க என்ன தாராளமா அரெஸ்ட் பண்ணலாம்.
நிறுத்துங்க. இனிமே இவங்களை யாராலையும் அரெஸ்ட் பண்ண முடியாது.
காரணம்?
இறந்து போன டில்லி பாபுவின் மரணம் இருதய அதிர்ச்சியால் தான் ஏற்பட்டது என்பது விசாரணையில் தெரிய வருவதால் டாக்டர் ராஜேஸ்வரி விடுதலை செய்யப்படுகிறார்.